சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த திமுகவுடைய முக்கிய நிர்வாகி எழிலரசன் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பாளர் கட்சியை விட்டு விலகியிருக்காரு. திமுக விட்டு. அவர் கட்சி விட்டு விலகினதை தாண்டி அவர் சில காரணங்கள் அடுக்கியிருக்காரு. அதுதான் நம்ம இங்கே குறிப்பாக பார்க்கணும். இன்னொன்று, கட்சி விட்டு விலகிருக்காங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கே வராத ஒரு கட்சி. நாம் தமிழர் கட்சியிலேருந்து எவனா ஒருத்தன் எங்கோட கூடியவன் அவன் கட்சியில் நேற்று உறுப்பினர்கிட்ட போட்டுட்டு இன்னைக்கு விலகுறங்கிற பேரில் விலகிருப்பான். இதை ஒரு செய்தியாக எடுத்து பரப்பி பார்த்தீங்களா கட்சி விட்டு விலகிட்டாங்க அப்படி இப்படின்னு பூதாகரப்படுத்தக்கூடிய இந்த ஊடகங்கள் நம்மளாம் எங்கேயாச்சும் பண்ணோம்னா என்னப்பா உங்க கட்சி விட்டு இத்தனை பேர் விலகிருக்காங்களே அப்படின்னு நம்மகிட்ட கேட்க வைக்கக்கூடிய இதெல்லாம் செய் இவங்க செய்ய நினைக்கக்கூடியது இதுதான். நாம் தமிழர் கட்சியிலேருந்து கொத்து கொத்தாக வெளியேறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பிம்பத்தை, ஒரு மாய ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கணுன்றக்காக தான் அவங்க மெனக்கறாங்க எல்லா ஊடகமும், குறிப்பாக sun news. அதில் கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னு தெரியும் சொல்லலாம். ஏன்னா நம்மகிட்ட ஒரு சில கேள்வி எழுப்பப்படுது. கட்சியிலிருந்து கட்சியிலேருந்து இத்தனை பேர் விளையிருக்காங்களாமே, மூவாயிரம் பேர் விளையிருக்காங்களாமே, நாலாயிரம் பேர் விளையிருக்காங்களாமே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை சாமானிய மக்கள்கிட்ட போயிட்டு ஒரு பொய் செய்தியை வந்து பரப்பி விட்டுறாங்க. அப்போ நம்ம இடத்துல சில வழக்கங்களை கொடுத்த பாருங்க, ஓ இதெல்லாம் நடக்குதாப்பா அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. திமுக இருந்து ஒரு முக்கிய நிர்வாகி விலகியிருக்காரு. அவர் அதுக்கு அதுக்கு சொன்ன காரணம் தான் நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும். சொல்லப்போனால் விவாதமே நடத்தலாம் பாருங்களேன். ஆனால் இந்த முக்கிய நிர்வாகி விலகினதை வச்சு sun news ஒரு நியூஸ் கார்டு கூட போடல இப்போ வரைக்கும். ஏன் போடல? சன் நியூஸ்காரன் ஆகுனா பேட்டி கை மைக்கை தூக்கிட்டு போயிடுவானே, பேசுங்க, எது எதனால வெளியே கட்சி விட்டு வெளியேறீங்க கேட்பான்ல. நாம் தமிழர் கட்சியிலேருந்து எவனா ஒருத்தன் வேணா கேட்குறான்ல, விலகல இவங்க காசு கொடுத்து வாங்கினாலோ இல்லை நேற்று கட்சியில் சேர்ந்து இன்னைக்கு விலகுறேங்கிற பேரை திமுக காரனே செஞ்சாலோ அவங்ககிட்ட மைக்கை தூக்கி வச்சுக்கிட்டு கேட்குறான் இல்லை. இந்த நபரிடம் ஏன் கேட்கவில்லை? இது மட்டும் இல்லை, இன்னும் பல விஷயங்களை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சேலம் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியின் முன்னாள் மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளரும் தற்போதைய ஒன்றிய பிரதிநிதியுமான எம்பி, அவருடைய இனிஷியல் எம்பி கிடையாது, இனிஷியல் எழிலரசன் அவர்கள் வந்து கட்சியிலிருந்து விலகல். அதுக்கு சொன்ன ஒரு காரணத்தை பாருங்க. திமுக ஆட்சியில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பேரனுக்கு பேனர் வைக்கவும் போஸ்டர் ஓட்டவும் நான் தயாராக இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சு விலகிருக்காரு. ரெண்டு குற்றச்சாட்டு. அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து திமுகவுடைய ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை, அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியான அநீதிகள் இந்த ஆட்சியில் தான் நடந்துட்டு இருக்கு. அப்போது இந்த ஆட்சியில் ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து மேலும் மேலும் ஒடுக்கப்படுகிறார்கள். அவங்க அவங்க மீது அவங்க அவங்க மீது நடக்கக்கூடிய அந்த வெறியாட்டம்ங்கிறது அதிகமாகிட்டு இருக்கு. அதனால வந்து இந்த கட்சி விட்டு விலக தான் சரியா இருக்கும். இந்த கட்சிக்கு இன்னும் நம்ம முட்டு கொடுத்துட்டு அவங்களுடைய பேரனுக்கு இன்பநிதிக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாப்பிலையா? ஏன்னா கருணாநிதி அவர்களுடைய பேரன் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்போ ஒருவேளை ஸ்டாலின் அவர் சொல்கிறாருன்னா அப்புறம் இன்பநிதி தான் அடுத்த பேரன். அப்படி பார்த்தா கூட ரெண்டு பேரன் வச்சுக்கலாம். அப்போ அந்த பேரன்களுக்கு நான் வந்து போஸ்ட் ஓட்டுறதுக்கு விரும்பலை. எனக்கு தெரிஞ்ச இன்பாவை சொல்கிறான்னு நினைக்கிறேன். இன்பாவுக்கு நான் போஸ்ட் ஓட்ட விரும்பலை, இது என் வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி மானம் வந்துருச்சுங்க. மானம் இருந்திருக்கு. நம்ம அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தோன்னா கொஞ்சம் உணர்வு வெளியே வந்தோடனே இனி சரி வராது இந்த கட்சியில், நம்ம வெளியே போயிட வேண்டியது அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை போட்டாப்புல. உண்மையிலேயே ஆளுங்கட்சியில் இந்த கட்சியில் இருந்தோம்னா, முட்டு கொடுத்துட்டு இருந்தோம்னா, ஜால்ரா அடிச்சிருந்தோம்னா நல்லா காசு பார்க்கலாம், சில கான்ட்ராக்டுகள் எடுக்கலாம், அதை வச்சு நம்ம செட்டில் ஆகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இருப்பாங்க. ஆளுங்கட்சியில் போயிட்டு ஏதாவது ஒரு பொறுப்பு கிடைச்சா போதும், அண்டி வண்டி ஒரு கிளைச்சலாக கிடைச்சா கூட போதும், அண்டி வண்டி பிழைச்சிடலாம், அதை வச்சு நம்ம வண்டி ஓட்டிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இருப்பாங்க. அதுவே எனக்கு வேணாம்ப்பா, இன்னமும் மானங்கெட்டு போய் வெக்கங்கெட்டு போய் சோத்துக்கு வழி இல்லாமல் இவங்களை காலை பிடிச்சி வாழ்றதுக்கு தன்மானத்தோட வாழ்ந்துதான் அப்படி வாழ்ந்துடலாம்னு நினச்சி வெளியே வரேன்னு ஒரு செய்தியை போட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, ஒரு தாளை போட்டுருக்காருல. இதுக்கே உண்மையிலே வந்து ஒரு எழிலரசன் அவர்களை வந்து வாழ்த்தலாம். எழிலரசன் அவர்களுக்கு தமிழகத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். உண்மையிலே வாழ்த்துக்கள்ங்க. உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, உண்மையிலே வாழ்த்துக்கள். ஏனென்றால் அந்த கட்சியில தான் எங்களுக்கு இந்த குடும்பம் தான் கடைசியாக கடைசி வரைக்கும் சரி வரும், இன்பாயாவையும் நாங்கள் முதலமைச்சர் ஆகிட்டு சாவோம் அப்படின்னு ஆகிட்டு தான் சாவோம் அப்படின்னு கொத்தடிமை தன்மை, எங்களை கொத்தடிமையை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டமும் இன்றைக்கும் அந்த கட்சியில் இருக்குது. இந்த மாதிரி கேவலவாதிகள் வெளி வெளியே பார்க்கும்போது எப்படி தெரிவாங்க? வெள்ளை சொல்லியம்மா அப்படி நல்லா செயின் போட்டுக்கிட்டு கையில் மோதிரத்தை கட்டி மோதிரத்தை போட்டுக்கிட்டு தங்க தங்க மோதிரத்தை போட்டுக்கிட்டு கையில் செயின் வாய் கோல்டு வாட்ச்சு அப்படியே கருப்பு செப்பு வேட்டி அப்படியே சண்டீர் மாதிரி ஏரியாக்குள்ள அப்படியே மைனர் மாதிரி தெரிவாங்க. ஒன்றா நம்பர் கொத்தடிமை கூட்டம் காலை பிடிச்சி மண்டிட்டு ஒருத்தன் கடுமையாக உழைப்பான். ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போனால் கூட கடுமையாக உழை, எந்த வேலையை பார்த்தாலும் கடுமையாக உழைச்சி ஐநூறுரூவா சம்பாரிச்சாலும் திமிரோட தெரிவான், கெத்தாக இருப்பான். அவனை நம்ம எவனும் மதிக்கிறது இல்லை, கோழிக்கார பையன் அப்படின்றது. இந்த மானங்கட்ட பையில இருப்பான்ல, வெள்ளை சொல்லி கட்டிக்கிட்டு கருப்பு சோப்பு வேட்டி கட்டிக்கிட்டு இன்பா அண்ணா இன்பாயா இன்பாயா அப்படின்னு தெரிவாங்கல்ல. இவங்களுக்கு வந்து இவங்க ஏதோ பெரிய கலெக்டர் மாதிரி, இவங்க ஏதோ உண்மையிலேயே சாதிச்ச மாதிரி, இவங்க ஏதோ ஊரில் பெரிய மனுஷன் மாதிரி இங்கே இங்கே சமூகமே அவங்க வந்து பெருசாக கொண்டாடிட்டு இருக்கு. கருப்பு சோப்பு வேட்டி போட்டால் பெரிய இவன் பெரிய இவன் அப்படின்னு அந்த வார்த்தையை விட்டோம்னா அப்புறம் சென்சர் ஆயிரும் பார்க்குறேன். கட்சியில் இருக்க பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. தமிழ் தேசியவாதி இருக்கிறது என்ன பிரச்சனை தெரியுமா? சுதந்திரமாக எல்லாத்தையும் பேச முடியாது. மற்ற தமிழ் தேசியவாதிகள் மாதிரி நான் நல்லா நல்லா நினைக்காதீங்க, வாயில் நிறையா வருது, பேச முடியாமல் அடக்கிட்டு இருக்கேன். ஏன்னா தமிழ் தேசியவாதிங்கிறதுனால பார்த்தீங்களா, தமிழ் தேசியவாதிகள் நீங்களும் இப்படி பேசலாமா, வெறியேக்கிறாங்க அந்த அளவுக்கு நம்மளை. இப்போ நம்ம தான் வந்து ரொம்ப வாயை ஒடுக்கிட்டு பேச வேண்டியிருக்கு. இவங்க பாருங்களேன், இந்த மாதிரி தெரியக்கூடியவங்கள வந்து ஊரில் வந்து பெரிய மனுஷன் நினைக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஒரு எச்சத்தனமான வேலையை செய்யக்கூடியவர்களை வந்து முதல்ல மதிக்கிறதை விடுங்க. உண்மையிலே மானமுள்ள உழைத்து சம்பாதிக்கக்கூடியவர் ஒரு நாளைக்கு நூறுரூவா உழைச்சி சம்பாதிச்சா கூட அவரை வந்து நம்ம பெருசாக நினைக்கலாம், அவரை கொண்டாடலாம். உண்மையிலே அவர் உழைச்சி சம்பாதிக்கிறாரு அப்படின்னு. மானம் கெட்டு போய் கூச்சம் இல்லாமல் காசுக்காக ஒரு குடும்பத்தை குடும்பத்துக்கு கோஷம் போட்டு அடிமையாக கொத்தடிமையாக வாழ்றதை விட வேற தான் திங்கலாம். சோறு சோத்தை இந்த மாதிரிலாம் சம்பாரித்து சோறு சாப்பிட்றதுக்கு பதிலாக வேற என்னத்தையாச்சும் சாப்பிட்டு இருக்கலாம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, நாம் தமிழர் கட்சியிலேருந்து தொடர்ச்சியாக கட்சி விட்டு வெளியேறான், கட்சி விட்டு வெளியேறான், கட்சி விட்டு வெளியேறான்னு தொடர்ச்சியாக செய்தி போட்டுட்டு இருந்த இந்த ஊடகங்கள்லாம், sun news மட்டும் இல்லை, பல ஊடகங்கள் மெயின்ஸ்ட்ரீம் மீடியா இதால பதிவு பதிவு பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ ஆளுங்கட்சியிலேருந்து ஒருத்தர் வெளியே இருக்காரு, அதுக்கு சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. இதை வச்சு ஏன் யாரும் பேசவே இல்லை? ஒரு நியூஸ் கார்டு கூட போடலையே ஏன்? அப்போ என்னவா இவங்க வந்து கட்டமைக்க நினைக்கிறாங்கிறத யோசிச்சு பார்க்கணும். நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு முழு நேரமாக வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு முழுக்க முழுக்க எல்லாம் வரவு வருது, அதில் வச்சுட்டு வந்து பிழை போட்ட வேண்டியதான். நீங்கள் நாம் தமிழ் கட்சி அதிகாரத்திலே கிடையாது. அந்த கட்சியை வீழ்த்துவதற்கு இத்தனை சதிகள்.
ஆனால் அதிகாரத்திலிருந்து கொளுத்து தின்னுட்டு இருக்கக்கூடிய இந்த கட்சிகளை வந்து எதிர்த்து கூட பேச மாட்டாங்க. பயம், பயத்தை கொடுத்து வச்சிருக்காங்க இந்த திமுக காரன். திமுக ஆட்சிங்கிறதே முழுக்க முழுக்க பயத்தை கொடுத்து வச்சுக்கிறது. எங்களை எங்களை மீறி ஏதாவது பண்ணீங்கன்னா நாங்கள் சும்மா விட மாட்டோம்னு ஒரு பயத்தை காட்டி வச்சிருக்கல, இதான் அது புரிஞ்சுக்கணும். அப்புறம் நேற்று வந்து தந்தி டிவியில் வந்து ஒரு விவாதம் பார்த்தாங்க. திமுக சார்பாக வந்து நம்ம விக்கி tent kotta vikki அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாப்புல. நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக எங்கள் அண்ணன் idumbavanam karthik அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாப்புல. அப்போ அதில் பல கருத்துக்கள் பரிமாறப்படுகிறது. அதில் நீங்கள் குறிப்பாக பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் மோதல் போக்குங்கிறது நடந்தது. அதில் குறிப்பாக சொன்னால் அண்ணன் அண்ணன் idumbavanam karthik அவர்கள் வந்து பேசி கொண்டிருந்த போது விக்கி என்ன சொல்கிறாப்புல, திமுக ஆதரவாக இருக்கக்கூடிய விக்கி டக்குன்னு வார்த்தை வராப்புல, மரியாதைலாம் பேசுகிறாப்புல. உடனே idumbavanam karthik ஏய் மரியாதை பேசும்போது அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அப்புறம் இதை பார்க்கும்போது என்ன என்ன தோணுது அப்படின்னா, இந்த விக்கிங்கிறவர் இருக்காப்புலையே நம்ம அந்த யூடியூப்புக்குள்ள வந்து கால் வைக்கும்போது அன்றைக்கு விக்கி வந்து என்ன பேசிட்டு இருந்தார், தமிழ் தேசிய அரசியல் பேசினார். அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் ஆதரவாக களமாடி கொண்டிருந்தார். இன்னைக்கு பாருங்க, பணம் படுத்துகிற பாடு, யாரை எதிர்த்து பேச ஆரம்பிச்சாரோ, யாரை எதிர்த்து ஆர பேசி ஆரம்பித்து யூடியூப் சேனல் நடத்தினாரோ, இன்னைக்கு அந்த கூடாரத்துக்கே போய் நின்று ஆதரவாக பேசிக்கிட்டு தமிழ் தேசிய அரசியலையே எதிர்த்து பேசக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அதுவும் சொல்லப்போனால் பல்ல கட்டுறது பேசிட்டு இருக்கும்போது ஒரு விவாதத்தை ஒரு கருத்தியல் ரீதியாக வந்து ஒரு கா ஒரு வார்த்தை முன்வைத்தால் பதில் சொல்றதில்ல. <laughs> பல்ல கட்டி பல்ல கட்டா நீங்கள் பேசுறது சரியா இருமா? நீங்கள் பேச சரியா இருமா? முழு விவாதத்தை பார்த்தவர்களுக்கு தெரியும். இடும்பாவனம் கார்த்திகை கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் இல்லை, பதில் சொல்ல முடியாது. நாம் தமிழர் கட்சிக்காரன் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அவ்வளவு கேவலமாக ஆட்சி நடத்திக்கிட்டு கடந்த காலங்களில் செஞ்ச செயல்பாடு இவங்க சொல்கிறாங்க இல்லை, பெரியார் எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏ திமுக கட்சியே பெரியார் தன்னாக வந்து உருவாச்சு, எப்படி அரசியல் பண்ணீங்க கடந்த காலங்களில்? ஈவே ராமசாமி சிலையை உடைச்சிங்களா இல்லையா? திமுக காரன் வரலாறு இருக்கா இல்லையா? இருக்குல்ல. எதிர்த்து அரசியல் பண்ண முடியாது. நீங்களே எத்தனை அரசியல் பண்ணி வந்திருக்கீங்க. பாஜக கூட கூட்டி வச்ச போது என்ன பெரியார் வாழ்க்கன்னு சொன்னீங்களா? அன்னைக்கு யார் வாழ்க்கை சொன்னீங்க? பிஜேபி வாழ்க்கை, ஆர்எஸ்எஸ் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு முழக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நிலைமைக்கு இருந்தீங்க. எச் ராஜாவை எப்படி நீங்க எம்எல்ஏ ஆக்குனீங்க? அப்போ அன்னைக்கெல்லாம் ஈவே ராமசாமி இங்கே இருந்தாப்புல. இவ நீங்களே ஒரு கணத்துக்கு மேலே தூக்கி எறிஞ்சிட்டு வேற வழி இல்லாமல் என்ன என்ன பண்றது, சரி எடுப்பாத மறுபடியும் அப்படின்னு மாதிரி தூக்கி திரிறீங்கடா. இது ஒரு பொழப்புன்னு என்னத்தையாவது பேச வேண்டியது. பணம் பணம் படுத்துகிற பாட போகிறாங்களா? இன்றைக்கும் பாருங்க, நீங்கள் நாம் தமிழ் கட்சியிலேருந்து எத்தனை பேர் விலகி எப்படி எனக்கு எனக்கு ஒன்று ஒரே ஒரு விஷயம் தான், நாளைக்கு நான் செஞ்சாலும் தூக்கி எறிஞ்சிட்டு போடா நான் எனக்கு போயிருங்க மக்களே. தமிழ் தேசிய உறவு நான் சொல்கிறது, தமிழ் தமிழ் தேசிய உறவுகளுக்கு நான் சொல்லக்கூடியதான். இனத்தை கொன்றொழித்த காங்கிரஸ் கூட நின்று வேடிக்கை பார்த்தது. இந்த விஷயத்துல இந்த விஷயத்துல இதை தாண்டி அரசியல் நமக்கு கிடையாதுங்க. இதை தாண்டின அரசியலே கிடையாது. ஒரு இனத்தை கருவறுத்த துரோக கூட்டத்திற்கு எப்படி நம்ம ஆதரவாக பேச முடியும்? அங்கிருந்தானே அரசியல் வருது. தான் வயிறு நிறைஞ்சா போதும் அப்படின்னு நினைச்சோம்னா அது வந்து எப்படி அது எப்படி சரியாக வரும்? அது அது எப்படி மக்களுக்கான அரசியலாக இருக்கும்? நம்ம மக்களை கொன்றொழிக்கும் போது துரோகம் செய்து கூட இருந்து வேடிக்கை பார்த்தவங்கள எப்படி ஆதரித்து பேச முடியும்னு தெரியல. அவ்வளவு மானங்கட்டாடா போயிட்டு நீங்க போயிட்டீங்க நீங்களா?
கூச்சம் இல்லை, எப்படி எப்படி தான் சரி, நமக்கு காசு வந்தால் போதும். ஆ அதானே, பேசுங்க பேசுங்க. கடந்த காலத்தில் நீங்கள் எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ ஏறி அப்படி ஈவ ராமசாமி பிம்பத்தை உடைச்சிங்கன்னு எனக்கு தெரியும். இன்றைக்கி அப்படியே உடச்ச அந்த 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 பீஸ் துண்டு பீஸுங்க திருப்பி கொடுத்து ஒட்டுவோம் அப்படின்னு ஒட்டுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இப்படி மானம் கெட்டு போய் வாழ்றதுக்கு என்னத்தங்க? அக்கா திருப்பி அப்போ சொன்னல, அதுதான் இப்பயும் சொல்கிறேங்க.